om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டுக்குள்ள காலெடுத்து வச்சிட்டு வந்த நானு இப்போது நீ கையெடுத்து கும்பிட்டதற்கான பலனை கொடுப்பதற்காக தான் சந்தோஷமான நல்ல செய்தியோட உன்னை தேடி வந்தேன். ரொம்ப நாளா நீ ஆசைப்பட்டது போல உன்னுடைய கனவை நிறைவேற்றி உனக்குன்னு ஒரு சொந்த வீடு வரும் யோகத்தை உருவாக்கிட்டேன். இப்போதே உன்னுடைய எல்லா பண தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு நீ எதிர்பார்க்கிற விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன் என் செல்வமே. உன் ஏக்கங்களும் கண்ணீரும் எனக்கு தெரியாம இல்லை. இத்தனை நாளாக உன் கனவு நனவாகாம எல்லாமே தாமதமாயிட்டிருந்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் பொறுமைக்கும் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் உன்னுடைய பாசத்துக்கும் நல்ல செயல்களுக்கும் நல்ல குணத்துக்கும் சேர்த்து உனக்கான எல்லாமே விரைவாக நடத்தி கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்துட்டேன். இனிமே நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது. உன் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக வெற்றி அடையும். நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலும் ஒரு சிலர் தேவையில்லாம உன்கிட்ட வந்து வம்பு வளர்க்க பார்க்குறாங்க. நீ தான் அவர்களிடமிருந்து கவனமாக ஒதுங்கி இருக்கணும். நீ பாட்டுக்கு உன் வேலையை செஞ்சுக்கிட்டு உன் கடமைகளில் கண்ணாக இருந்தாலும் பார்க்குறவங்க அதை பொறுக்க முடியாம உன் வேலையை தடுத்து உன்னை பலவீனமாக்கி அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், நீ நல்லா வாழக்கூடாதுன்ற எண்ணத்தோட உனக்கு பல சிக்கல்களையும் பல விஷயங்களையும் செய்வதை பார்த்துட்டு தான் அதிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை காப்பாற்றி உனக்கு எதிராக வேலை செய்பவர்களுக்கு தவறை புரிய வைக்கவும் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய நியாயமான வேண்டுதல்களும் நீ எதிர்பார்த்த பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. உன் நல்ல மனசை உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் உறவுகள் வேணும்னா புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனால் உன் மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் நல்ல மனசுக்கு நான் எப்போதுமே காவலாக இருப்பேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும் போதும். உன் எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு நல்ல திட்டத்தை போட்டு வச்சிருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கிற எல்லாமே உன் கர்ம வினையின் பயனால் வந்ததுதான். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீனா இது எல்லாத்தையுமே நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். கூடிய சீக்கிரம் நீ ஒரு பிரகாசமான வாழ்க்கையை வாழ போற. இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை நீ அனுபவிப்பாய் என்பதை மறந்திடாதே என் செல்வமே.
நீ என்கிட்ட வச்சிருக்க எல்லா பிரார்த்தனைகளும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நிறைவேறும். நீ நம்பிக்கையோட காத்திருந்தா மட்டும் போதும். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களாலையும் சொந்தக்காரங்களாலையும் நீ பட்ட துயரமும் துன்பமும் எல்லாம் நான் அறிவேன். இருந்தாலும் யார் உனக்கு கெடுதல் செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நீ எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா அனுசரணையோட தான் நடந்திருக்க. அதனால மட்டும் இல்லாம நீ செஞ்ச தான தர்மம் காரணமாகவும் இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக, நீ விரும்பினது போல மங்களகாரியங்களை உன் வீட்டில் நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ விரும்பிய வளங்கள் அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். உன் நல்ல குணத்துக்கு நான் பரிசு கொடுக்க போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய மதிப்பையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளும்படியாக சில விஷயங்களை நான் செய்ய போறேன். உன் நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை பற்றி யாரும் என்னன்னு எதுவுமே தெரியாம, உன் சூழ்நிலை என்ன, நீ என்ன கஷ்டத்துல இருக்கன்னு புரிஞ்சுக்காம யாராவது எதையாவது உன்னை நோக்கி விமர்சனம் வைக்கும்போது நீ அவங்கள ஒரு ஆளாவே நினைக்காம, ஒரு பொருட்டாகவே மதிக்காம சிரிச்சுக்கிட்டே கடந்து போய்விடு என் செல்வமே. யார் உன்னை பற்றி நல்லதா சொன்னாலும் கெட்டதாக விமர்சனம் வைத்தாலும் நீ எதுக்குமே கவலைப்படாத. உன் வாழ்க்கையை நீ தான் வாழ போற. உனக்காக யாரு வந்து உன் கஷ்டத்தை எடுத்துக்க போறதோ அல்லது உனக்காக கண்ணீர் விட்டு கலங்க போறதோ இல்லை. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட மனிதர்களுக்காக நீ ஏன் வருத்தப்படணும்? இப்போ உன் மனசு கலங்கி போய் வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது யாராவது வந்து உனக்காக உன் கஷ்டத்தை எடுத்துக்கிற போறாங்களா என்ன? எல்லா வகையிலும் நீ தான் எல்லாத்தையும் சமாளிக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போதைய உனது இக்கட்டான சூழ்நிலைய உன் அப்பன் murugan நான் சரி செய்வேன்னு என் வார்த்தைகளை நீ நம்பலாம். நீ எத்தனை தடவை என்கிட்ட வந்து கேட்டாலும் என் பதில் ஒன்றே ஒன்றுதான். அதாவது உன் வேண்டுதலையெல்லாம் நான் கேட்டுட்டேன். அதை நானே நேரில் வந்து உன் வேலைகளை நீ எதிர்பார்த்தது போல முடிச்சு கொடுப்பேன். என் வருகையை மட்டும் எதிர்பார்த்து காத்திரு என் செல்வமே. நீ செய்யக்கூடிய வேலையையும் உன்னுடைய தொழிலிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் உனக்கு செய்ய போகிறேன். இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனி மென்மேலும் உன் தொழிலில் உனக்கு லாபம் கிடைக்கும். காலமும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களும் கஷ்டப்படுத்தும் நேரத்தில் நீ கீழே வீழ்ந்து போகாம உனக்குன்னு ஒரு விடியல் வரும்னு நம்பிக்கையோட காத்திரு. உன் மனசுக்கு நம்பிக்கை கொடுக்குவதற்காக தானே உன் அப்பன் murugan தயாராக இருக்கேன்.
உன் கர்ம வினைகளின்படி இப்போது உனக்கு சோதனை காலமாக இருந்தாலும் சீக்கிரமே இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து காப்பாற்ற நான் இருக்கேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் அழிச்சு இதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தானே நான் போராடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுத்திரு. உன் நம்பிக்கைன்ற சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் நீ போராடும்போது இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை செஞ்சு தருவேன். வெல்லங்கிறது இனிப்பு சுவையாக இருந்தாலும் அது ஒருவருடைய உடல் நலத்தை கெடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கு. ஆனால் நோயாளிக்கு வெல்லத்தை நான் கொடுப்பது கிடையாது, கசாயத்தை தானே கொடுக்கிறேன். ஏன்னா கசாயம் கசப்பான மருந்தாக இருந்தாலும் அதுதான் அந்த வெல்லம் இனிப்புங்கிற வரக்கூடிய நோயை தடுக்கக்கூடிய சக்தி படைச்சதாக இருக்கு. அப்படிதான் உன் வாழ்க்கையில நீ அனுபவிக்கும் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதன் விதமாக கசப்பான நிகழ்வுகளை உனக்கு கசாயமாக நான் கொடுக்கிறேன். அதாவது உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற ஒவ்வொரு கஷ்டமான விஷயங்களும் உனக்கு கசப்பாக இருந்தாலும் அதன் மூலமாக தான் நாளைக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சரியாகுன்றத புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. இனி என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே உன் அப்பன் murugan நான் தான் நடத்துறேன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராக இரு. உன் மனசுல எப்பவுமே ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த குழப்பத்திற்கான முடிவை கூடிய சீக்கிரம் நான் கொடுத்துட்றேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை உற்சாகமானதாக வெற்றிகரமாக இருக்க போது. நீ கவலைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த உதவிகளையும் உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன். சில பேருக்கு வாழ்க்கை அடுத்து என்னாகுமோன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த குழப்பம் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா உனக்கு துணையாக உன் அப்பன் கந்த பெருமான் இந்த முருகப்பெருமான் இருக்கிறேன். உனக்கு எப்போ குழப்பம் வந்தாலும் கவலை வந்தாலும் பயம் வந்தாலும் உணர்ச்சி வசப்படாம நிதானமாக செயலாற்றுவதுதான் சரியாக இருக்கும். என் அருளால உன் வாழ்க்கை பயணங்கிறது பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போது. நானே உன்னை பத்திரமாக பாதுகாக்க போறேன். பிரச்சனைகளால் தளர்ந்து போவதை விட உன் எண்ணங்களை என் பக்கமாக திருப்பு. மனக்கவலைகள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைக்கு நான் உன்னை அழைச்சிட்டு போறேன். உனக்கு முன்னே நீ போகிற பாதையிலெல்லாம் நான் உனக்காக ஒளியேற்றி வழி காட்டுவேன் என் செல்வமே.
ஒரு தாய்க்கு தன் பிள்ளையை பற்றின எல்லா விஷயங்களும் தெரியும் தானே. குழந்தை எப்போ சிரிக்கும், எப்போ அழுகும், என்ன வேணும்னு ஆசைப்படும், எதை கேட்கும் எதை கேட்காதுன்னு ஒரு குழந்தையின் தேவையை முழுவதுமாக அறிந்தவளாக ஒரு தாய் எப்படி இருப்பாளோ அதே போலதான் நானும் உனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு சமானமாகவும் இருந்து நீ ஆசைப்படுவதையும் கேட்பதையும் உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். அதனால நீ கவலைப்படவே வேணாம். உன் வாழ்க்கையில் எப்போ எதை கொடுக்கணுமோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். அது வரைக்கும் நம்பிக்கையும் நிதானத்தையும் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நீ கடைப்பிடிச்சு அறநெறியில ஒழுக்கத்தோட வாழ்ந்து யாரை பற்றியும் புறம் பேசாம இருந்தீனா போதும். உன் வாழ்க்கை பாதை இன்னும் சுகமான பயணமாக அமையப்போகுது. என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நிச்சயம் உன்னை ஜெயமாக நிம்மதியோட நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில நூறு முறை கஷ்டம் வரும், நூறு முறை நஷ்டமும் வரும். ஆனால் அதிர்ஷ்டங்கிறது சில முறை மட்டும்தான் வரும். ஏன்னா வாழ்க்கையை நான் ஒரு முறை தானே உனக்கு கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு முறை வாழக்கூடிய இந்த மனித வாழ்க்கையில நீ தினமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணுமே தவிர அதையும் இதையும் நினச்சி கவலைப்பட்டீனா அதிர்ஷ்டம் எப்படி உன் கைகளில் வந்து சேரும்? வாழ்க்கையை மிகச் சிறப்பாக என்னால் வாழ முடியுன்ற நம்பிக்கையோட நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா இனி எல்லாமே நல்ல விஷயமாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். இப்போது உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கிற எல்லா வேதனைகளும் பொடி பொடியாக உன்னை விட்டு நீங்க போகுது. இன்னும் இன்னும் நீ முன்னேறி என் ஆசீர்வாதத்தோட அழகான வாழ்க்கையை வாழப்போற. கூடிய சீக்கிரமே நீ மகிழ்ச்சி அடையும்படியாக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ பார்க்குறதெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கும். நீ செய்கிற செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும்படியாக உனக்கான ஒரு சிறந்த அனுபவத்தை நான் கொடுக்க போறேன் என் செல்வமே. என்னுடைய பிள்ளையாகிய நீ என் கைப்பிடிக்குள்ளதான் இருக்க, நான் உன் பக்கத்துக்குள்ளதான் நிற்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? துன்பமே உன்னை தேடி வந்தாலும் நான் உன்னோடு ஓடி வந்து உன் துன்பத்தை துரத்தி அடிச்சு உன்னை இன்பமயமாய் நிம்மதியாய் வாழ வைப்பேன். உன்னை பரிபூரணமாக ஆக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சூழ்நிலைகளையும் நீ தைரியமாக எதிர்த்து போராட தயாராக இரு. எங்கும் எப்போதும் எவ்விடத்திலும் நான் உனக்கு துணையாகவே இருப்பேன் என் செல்வமே.
உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன்னை அசைத்து பார்க்கும் மனிதர்கள், உனக்கு எதிராக வேலை செய்யும் மனிதர்கள் என்ன அசைச்சு பார்க்கறதுக்கு சமந்தான். நீயும் பொறுமையாக நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எனது கண்களுக்குள்ள நான் உன்னை வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். நீ என்னுடைய பாதுகாப்புல இருக்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நான் உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்தது போல எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். இந்த முறை எல்லா விஷயங்களையும் ரொம்ப கவனமாக எதிர்கொள்ள பழகு. கோபப்பட்டு வார்த்தைகளை பேசிவிட்டு பின்விளைவுகளை சந்திக்காம எப்போதுமே நிதானமாக யோசிச்சு பேசு. என்னதான் நீ மற்றவங்களுக்கு நன்மைகள் செஞ்சாலும் மற்றவங்க அதை ஒரு நொடியில எல்லாத்தையும் மறந்துடுறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு நன்மைகள் நடக்கும் விதத்துல அனைத்தையும் நல்லபடியாக நான் செஞ்சு தர்றேன். ஏதாவது ஒரு விஷயம் நீ எதிர்பார்த்தது போல நடக்கலைனா உடனே அதுக்காக புலம்ப ஆரம்பிச்சிடாத. உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் கைவிட போறதில்ல. நீ துவண்டு போகும் சமயத்துல உன் கூட நான் இருக்கேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. யாருக்கிட்ட எப்போ பேசினாலும் உன்னுடைய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இரு. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஆயுதம் போலதான் திரும்பி உன்னை வந்து தாக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆயுதத்தால நீ பயனடைய வேணும்னா எப்பவுமே நீ பேசும் வார்த்தைகள்ல அன்பும் அக்கறையும் பொறுமையும் நிதானமும் இருக்கும்படி கவனத்தோட பேச கத்துக்கோ. இனிமையான வார்த்தைகளை பேசுவதின் மூலமாக உனது துக்கங்கள் குறையும், சந்தோஷங்கள் பெருகும், கர்மாக்கள் குறைந்து நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே.